முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, தர்மத்தின்படி நான் தூய வாழ்க்கை நடத்துவதால் தான் இப்படி துயரங்களையும் கஷ்டங்களையும் மாறி மாறி சந்திக்கின்றேனா என்று நினைக்காதே. நேர்மையாக வாழும் பொழுது சில இன்னல்கள் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதற்காக வழி தவறி வாழ்க்கையை நடத்துவது உன் அழிவை நீயே தேடிக் கொள்வதற்கு சமம் செல்லமே. உன்னுள் இருக்கும் கவலைகளை முதலில் பிறரிடம் சொல்வதை நிறுத்திக்கொள். ஏனென்றால் சிலருக்கு எப்போதும் நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று உனக்கு கேடு நினைப்பவர்களிடமே போய் நீ உன் கவலைகளுக்கான ஆறுதல் தேடுகின்றாய். அப்பேற்பட்டவர்களோ உனக்கு முன்பாக உதடுகளில் வருத்தம் தெரிவித்து மனதளவில் நீ படும் துயரங்களைக் கண்டு மகிழ்ச்சி அடைகிறார்கள் செல்லமே. உன்னை எப்படி குழம்ப செய்து அதை அதிகப்படுத்தலாம் என்று யோசிக்கிறார்கள். கவலைப்படாதே. உன் அன்பை புரிந்து கொள்ளும் நேரம் காலம் நிச்சயம் அவர்களுக்கு வரும். எதற்காகவும் விரக்தி அடையாதே. பயமின்றி உன்னுடைய இலக்குகளை நோக்கி நீ சென்று கொண்டே இரு. யாரையும் நீ இகழ்ந்து பேசாதே. எவரையும் துச்சமாக கருதாதே. சிலர் உன் உண்மையான அன்பை புரிந்து கொள்ளாமல் குப்பையைப் போல் உன்னை தூக்கி எறிந்து விட்டார்கள் என்று நீ மிகவும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அவர்களுக்கு வேண்டுமானால் நீ குப்பையாக இருக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரை என் குழந்தை தங்கம். நீ விழுந்த இடம் அப்பாவின் காலடி. நீ விழுந்த இடம் அவர்களை விட்டு தூரமாக நகர்ந்து சென்றதால் உனக்கு கிடைக்கும் பேரும் புகழ் மட்டுமே தங்கமே. இப்பொழுது தெரிகின்றதா நீ எந்த இடத்தில் விழுந்து கிடக்கின்றாய் என்று? நீ எப்பொழுதுமே இந்த அப்பாவின் பிள்ளை என்பது அவர்களுக்கு தெரியாமல் சென்றுவிட்டது. உன்னுடைய பெயரும் புகழும் உயரும் பொழுது அவர்களே உன்னுடைய காலடியில் வந்து விழும் நேரம் வரும். அவர்கள் உன்னை தூக்கி எறிந்தால்தான் நீ விவேகமாக இவ்வளவு முன்னேற்றத்தை அடைந்திருக்கின்றாய். அதை ஞாபகம் வைத்துக்கொள் தங்கமே. நீ முன்னேறும் காலம் வந்துவிட்டது. ஓம் முருகா.